ஹலோ, இன்று நீங்கள் Athistaaudiosில் கேட்க இருக்கும் பாடல்கள் பட்டினத்தார் அருணகிரிநாதர் இசைத்தட்டின் எழுப்பில் பாகம் 2. கேட்டு மகிழுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
வாளால் மகவறிந்து ஊட்டவல்லே நல்லல், வாளால் மகவறிந்து ஊட்டவல்லே நல்லல். ஆ ஆ ஆ ஆ மாது சொன்ன சூளால் இளமை துறக்க வல்லே நல்லல், மாது சொன்ன சூளால் இளமை துறக்க வல்லே நல்லல். ஆ ஆ ஆ ஆ தொண்டு செய்து நாளாரிற் கண்ணிடல் தப்பவல்லே நல்லல், தொண்டு செய்து நாளாரிற் கண்ணிடல் தப்பவல்லே நல்லல். ஆ ஆ ஆ ஆ நான் இனி சென்றாளாவதெப்படியோ திருக்காளாத்தி அப்பருக்கே, நான் இனி சென்றாளாவதெப்படியோ திருக்காளாத்தி அப்பருக்கே, திருக்காளாத்தி அப்பருக்கே, அப்பருக்கே.
முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்திச்சரவண முத்திக்குரு வித்து குருபர எனவோதும் முருகா. முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்திக்குரு வித்து குருபர எனவோதும். முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்திக்குரு வித்து குருபர எனவோதும். முக்கட்பரமற்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடிபேண. முக்கட்பரமற்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடிபேண. பத்து தலை தத்த கணை தொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக. பத்து தலை தத்த கணை தொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித் தருவதும் ஒரு நாளே. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித் தருவதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்து பயிர விதி கொக்க நடிக்க கழுகொடு கழுதாட. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்து பயிர விதி கொக்க நடிக்க கழுகொடு கழுதாட. திக்குப்பரி நட்ட பயிரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பவுரிக்கு திரிகடக என ஓத. திக்குப்பரி கட்ட பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பவுரிக்கு திரிகடக என ஓத. கொத்துப்பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியன முதுகூகை. கொத்துப்பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியன முதுகூகை. பொற்புற்றழ நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவல பெருமாளே. பொற்புற்றழ நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவல பெருமாளே.
தண்டையணி வெண்டையங்கிண்கிணி சதங்கையும் தண்கழல் சிலம்புடன் கொஞ்சவே. தண்டையணி வெண்டையங்கிண்கிணி சதங்கையும் தண்கழல் சிலம்புடன் கொஞ்சவே. நின் தந்தையினை முன் பரிந்தின்ப ஒரு கொண்டு நன் சந்தொடமணைந்து நின்றன்பு போல. கண்டுர கடம்புடன் சந்த மகுடங்களும் கஞ்சமலர் செங்கையும் சிந்து வேலும் கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர என்றன் முன் சந்தியாவோ. தண்டையணி வெண்டையங்கிண்கிணி சதங்கையும் தண்கழல் சிலம்புடன் கொஞ்சவே. புண்டரிக ரண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கி எழ வெண்கலம் கொண்ட போது பொன்கிரியனச் சிறந்தெங்கனும் வளர்ந்து முன் புண்டரிக தந்தையும் சிந்தை கூற. புண்டரிக ரண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கி எழ வெண்கலங் கொண்ட போது பொன்கிரியனச் சிறந்தெங்கனும் வளர்ந்து முன் புண்டரிகர் தந்தையும் சிந்தை கூற. கொண்ட நடனம் பதம் செந்திலிலு வென்றன் முன் கொஞ்ச நடனம் கொழும் கந்த வேளே. கொங்கை குரமங்கையின் சந்த மனம் உண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. சந்தான புஷ்ப பரிமள கிண்கிணி முகச்சரணயுகள அமிர்த பிரபா சந்திரசேகர மூஷிகாருட வெகுமோக சத்யப்பிரியாலிங்கன சிந்தாமணி கலச கரகடக்க போல திரியம்பக விநாயகன் முதல் சிவனை வலம் வரும் அளவில் உலகடைய நொடியில் வரு சித்திர கலாபமயிலாம். சிவனை வலம் வரும் அளவில் உலகடைய நொடியில் வரு சித்திர கலாபமயிலாம். மந்தாகினி பிரப வதரங்க விதரங்க வனசரோதய கிருத்திகா வரபுத்திர ராஜீவ பரியங்க தந்திய வராசனன் புலிசாயுதத்து இந்திராணி மங்கல்ய தந்து ரட்சாபரண இகல்வேல் வினோதன் அருள் கூர் இமயகிரி குமரி மகனேறு நீலகிரீவ ரத்ன கலாபமயிலே ரத்ன கலாபமயிலே ரத்ன கலாபமயிலே. பக்கரை விசித்திரமணி பொற்கணனை இட்ட நடை பக்கியனும் உற்றதுரக முனீவ. பக்கரை விசித்திரமணி பொற்கணனை இட்ட நடை பக்கியனும் உற்றதுரக முனீவ.
பக்குவ மலர் தோடையும் அக்குவடு பட்டோழிய பட்டுருவ விட்டருள் கை வடிவேலும். திக்கது மதிக்க வரு குக்குடமும் ரட்சை தரு சிற்றடியும் முற்றிய பன்னீரு தோளும். திக்கது மதிக்க வரு குக்குடமும் ரட்சை தரு சிற்றடியும் முற்றிய பன்னீரு தோளும். செப்பதியும் வைத்துயர் திருப்புகழ் விருப்பமோடு செப்பனவென கருள் கை மறவேனே. இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடல் நெய் எட்பொறியவற்று வரை இளநீர். இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடல் நெய் எட்பொறியவற்று வரை இளநீர். வண்டைக்கில் பயரப்ப வகை பச்சரிசி பிட்டு வெள்ளரி பழமிடி பல்வகை தனி மூலம். மிக்கடி சிற்கடலை பட்சணமென கொள்வோரு விக்கின சமர்த்தனேனு அருளாழி. மிக்கடி சிற்கடலை பட்சணமென கொள்வோரு விக்கின சமர்த்தனேனு அருளாழி. வெற்ப குடில ஜடில விற்பர மரப்பரருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே. மதியிருந்தும் பிழை செய்த பிறவிக்கு பெருமையுண்டோ அம்மா? விதி என்ன கதி என்ன வீண் பிறவி அழிப்பதன்றோ அம்மா. உடன் வந்த தமக்கைக்கும் வசை தேடி தந்த பாவி அம்மா. உனதன்பு அறிவுரையும் உதறிவிட்ட பாவி அன்றோ பாவி அன்றோ.
ஊராரும் நகைத்திடவே உற்றாரும் நகைத்தாரே அம்மா. ஒரு துணையாம் மனையாளும் நகைத்தானே இழிவந்தோ. எத்தனையோ பிறவி பெற்று இழைத்திடும் தீமை எல்லாம் இப்பிறவி ஒன்று பெற்று அத்தனையும் முடித்து விட்டேன். எத்தனையோ பிறவி பெற்று இழைத்திடும் தீமை எல்லாம் இப்பிறவி ஒன்று பெற்று அத்தனையும் முடித்து விட்டேன். எனக்கு இனி பிறவி வேண்டாம் முருகா, எனக்கு இனி பிறவி வேண்டாம் இறைவாவும் அருளால். எனக்கு இனி பிறவி வேண்டாம் இறைவாவும் அருளால். எனக்கு இனி இன்பம் வேண்டும் ஈனமெல்லாம் மறைய வேண்டும். எனக்கு இனி இன்பம் வேண்டும் ஈனமெல்லாம் மறைய வேண்டும். எத்தனையோ பிறவி பெற்று இழைத்திடும் தீமை எல்லாம் இப்பிறவி ஒன்று பெற்று அத்தனையும் முடித்து விட்டேன். செங்கேழடுத்த சினவடி வேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே, எதிர் நிற்பனே.
வெங்காள கண்ட கை சூலமும் திருமாயன் வெற்றி பெரு சுடராழியும் வெங்காள கண்ட கை சூலமும் திருமாயன் வெற்றி பெரு சுடராழியும் விபுதர்பதி குலிசமும் சூரன் குலங்கல்லி வெல்லாவென கருதியே சங்கிராம நீ சயித்தருளென தேவரும் சதுர்முகனும் நின்றிரப்ப சங்கிராம நீ சயித்தருளென தேவரும் சதுர்முகனும் நின்றிரப்ப சயிலமொடு சூரனுடல் ஒரு நொடியில் உறுதியே தனியாண்மை கொண்ட நெடுவே தனியாண்மை கொண்ட நெடுவே. கங்காணி சாமுண்டி வாராகி இந்திராணி கௌமாரி கமலாசன கன்னி நாரணி குமரி திரிபுரை பைரவி அமலை கௌரி காமாட்சி. சைவ சிங்காரியாமலை பவானி கார்த்திகை கொத்தி திரியம்பகி அளித்த செல்வ சிறுவன் ஆறுமுகன் முருகனிருதர்கள் குலாந்தகல் செம்பொன் திருக்கை வேலே.
ததி கணத ததி கணத ததி கணத தத்தஜம் தத்தனம் தத்ததும் ததி கெட்டத தகதஜம் தகதடம் தகததும் ததி கெட்டத தத்தஜம் ததி கெட்டத தகதஜம் ததி கெட்டத தகதஜம் ததி கெட்டத.
ஆட வேண்டும் மயிலே, நான் ஆட வேண்டும் மயிலே, அழகோடு விளையாடும் முருகோடு நான் சேர்ந்து ஆட வேண்டும் மயிலே.
அழகோடு விளையாடும் முருகோடு நான் சேர்ந்து ஆட வேண்டும் மயிலே.
இளமை இருக்கும் புது எழில் இருக்கும். இளமை இருக்கும் புது எழில் இருக்கும், என்னை இழுக்கும் இரு விழி இருக்கும். இன்பம் பெருக்கும் இன்னல் துடைக்கும், இன்பம் பெருக்கும் இன்னல் துடைக்கும். அவனோடு உறவாடி அன்போடு நான் சேர்ந்து ஆட வேண்டும் மயிலே. திருநகையும் சிங்கார நடையழகும் கருங்குழலும் காணாத பேரழகும்.
திருநகையும் சிங்கார நடையழகும் கருங்குழலும் காணாத பேரழகும்.
விரிமார்பும் வித்தார சொல்லழகும், விரிமார்பும் வித்தார சொல்லழகும். முழுமதியும் முத்தார பல்லழகும், முழுமதியும் முத்தார பல்லழகும். கவிதை சுரக்கும் கனி மொழி சிறப்பும், கவிதை சுரக்கும் கனி மொழி சிறப்பும். கருணை பிறக்கும் தனி உடல் அமைப்பும். கண்டதும் மனமெல்லாம் அழகிலே மலர்ந்துடல் சுகம் பெற குலவிட ஜோதியாய் வீசிடும் நாதனுடன் தாம் ததீம் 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 தகிடவென ஆட வேண்டும் மயிலே. அழகோடு விளையாடும் முருகோடு நான் சேர்ந்து ஆட வேண்டும் மயிலே.
நிலவோ அவள் இருளோ, ஒளியோ அதன் நிழலோ. சுவைத்திடும் சொந்தம் எங்கே, சுவை தரும் பெண்மை எங்கே? இனி நானா அவள் தானா? நிலவோ அவள் இருளோ.
நிலவே அதன் ஒளியே, மலரே அதன் மணமே, சுவை திடும் சொந்தம் இங்கே, சுவை தரும் பெண்மை இங்கே, இனி நீயே அவள் ஏனோ. நிலவே அதன் ஒளியே.
பாடும் கண்ணோடு ஆடுவேன் பாவமே மறந்து பரதவிப்பாய். பாடும் கண்ணோடு ஆடுவேன் பாவமே மறந்து பரதவிப்பாய். சேர்ந்தது சுகமே மறந்தது சோகமே, சேர்ந்தது சுகமே மறந்தது சோகமே, யாரினி உறவாகும்? நிலவோ அவள் இருளோ, ஒளியோ அதன் நிழலோ.
ஆ
சுவைத்திடும் சொந்தம் எங்கே, சுவை தரும் பெண்மை எங்கே? இனி நானா அவள் தானா? நிலவோ அவள் இருளோ.
தேடும் கண்ணாலே பேசுவோம், பேசியே இணைந்து சுகித்திருப்போம். காதலின் சுகமே கனியிதழ் மோகமே, காவியம் வரைவோமே. நிலவே அதன் ஒளியே, மலரே அதன் மணமே, சுவை திடும் சொந்தம் இங்கே, சுவை தரும் பெண்மை எங்கே, இனி நாமே மகிழ்வோமே. நிலவே அதன் ஒளியே.